வைத்தார்கள். அதைத்தான் நம்ம வந்து இந்த தொடர் நிகழ்ச்சிகள்ல அறிந்து கொள்ள இருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் ரபுல் ஆலமீன் தன்னுடைய திருமறையில சொல்லி காட்டும் பொழுது ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், லா இலாஹ இல்லல்லாஹ் சொல்லுன்னு சொல்லல. Quran ல அல்லாஹ் சொல்லும் பொழுது எப்படி சொல்லல? லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொல்லுன்னு சொல்லல. ஃபஅலம், சந்தேகத்திற்கு இடமில்லாமல் அறிந்து கொள். ஃபஅலம்னா இல்முல இருந்து வர்றது. இல்முன்னா சந்தேகத்துக்கு இடமில்லாமல் அறிந்து கொள்வது. இந்த லா இலாஹ இல்லல்லாஹ் விஷயத்தில் நீங்கள் எப்படி இருக்கணும்னு கேட்டா ஃபஅலம் அன்னஹு லா இலாஹ இல்லல்லாஹ், வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லை என்பதை ஒரு சந்தேகத்திற்கும் இடமில்லாத வகையில் அறிந்து கொள்ளுங்கள், அறிந்து கொள்வீராக அப்படின்னு சொல்லி அல்லாஹ் ரப்புல் ஆலமீன் அறிய சொல்றான். லா இலாஹ இல்லல்லாஹ் நம்புங்கன்னு சொல்லல. லா இலாஹ இல்லல்லாஹ் விளங்கு, புரிந்து கொள், அறிந்து கொள். வணக்கத்திற்குரியவன் அல்லாஹ்வை தவிர யாரும் இல்லைங்கிறத சந்தேகத்துக்கு இடமில்லாமல் நீ அறிந்து கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லி அல்லாஹ் கட்டளையிடுறான். அப்ப நம்ம லா இலாஹ இல்லல்லாஹ்னு சொன்னா மாத்திரம் பத்தாது, என்ன பண்ணணும்? அறியணும், விளங்கணும். நம்ம அப்பம் பாட்டம் சொல்லி தந்தது மாத்திரம் போதும் நினைச்சிடக்கூடாது. நம்மளாக சுயமாக சிந்திக்கணும். என்னவெல்லாம் சிந்திக்கணும்? பலவிதமான சந்தேகங்கள் நமக்கு முன்னாடி நிற்கும். என்ன சந்தேகம்? ஒரு கூட்டம் வருவான், அவனுக்கு பேர் பகுத்தறிவாதிமா, கடவுள் இல்லேம்மா, இல்லேன்னு சொல்லி அவன் சில வாதங்களை எடுத்து வைப்பான். கடவுளா எங்க இருக்கான்? நீ பாத்தியா? உங்க அப்பன் பார்த்தானா? உங்க பாட்டன் பார்த்தானா? உங்க நபி பார்த்தாரா? வேற யாராச்சும் பார்த்தாங்களா? ஏன்டா இல்லாத பார்க்காத ஒண்ணு ஏன்டா இருக்குங்கிறீங்க அப்படின்னு கேட்பான். அப்ப அந்த இடத்துல ஒரு ஆட்டம் வரும். ஆமா, பார்க்கல, இல்ல சும்மானு சொல்லி தந்திருக்கிறாங்க, பார்க்காதானே நம்புறோம். அப்ப முதல்ல எதை வழங்கணும்? கடவுள் இருக்கிறானா இல்லையான்னு கிளப்பி விடுறானே சந்தேகம் அவங்களுக்கு. அதே கடவுள் இருக்கிறாங்கிறதுக்கு இல்லைங்கிறதுக்கு நீ எடுத்து வைக்கிறிய சான்று, அதையெல்லாம் மிஞ்சி போன சான்றுகள், பகுத்தறிவு ரீதியான சான்றுகள், அறிவுபூர்வமான வாதங்கள் எங்கள்கிட்ட இருக்குது. இந்தா எடுத்துக்க, கடவுள் இருக்காங்க நம்பணுமா? இந்தா இந்த ஒரு ஆதாரம், இந்த ஒரு ஆதாரம், இந்த ஒரு ஆதாரம் எடுத்து போடுற அளவுக்கு அவ்வளவு வலிமையான வாதங்கள், நாத்திகத்திற்கு எதிராக அவ்வளவு வலிமையான வாதங்களை வைத்திருக்கிற ஒரு மார்க்கம் உலகத்தில் இருக்குன்னு சொன்னா அது Islam மாத்திரம்தான். அதை இந்த தொடரில் நாம் அறியவிருக்கும். நம்ம என்னென்ன இன்னைக்கு ஒரு மாசத்துல சொல்ல போறோமோ அந்த விஷயங்களுக்கு இன்னென்ன விஷயங்கள்லாம் ஒரு மாசத்துல வரும். என்னென்ன வரும்? கடவுளே இல்லை என்று சொல்லக்கூடியவர்கள் என்னென்னலாம் எடுத்து வைக்கிறான், அவன் வாதங்கள் என்ன, அவன் வாதம் எப்படி அறிவு ரீதியாக தப்பு, கடவுள் இருக்கிறான் என்பதை லாஜிக்க நம்ம வந்து அல்லாஹ் ரசூல் நம்பிக்கை வச்சு ஏத்துக்கிட்டு இருக்கிறோம். அவனுக்கு நம்பிக்கை இல்லை. அவன்கிட்ட நீங்க போய் சொல்றான்னா அவன் அறிவு ஏத்துக்கிற விதமா தான் சொல்லணும். அவன் பகுத்தறிவு ரீதியா பெரிய கேள்விகள் நம்மளை தரமா வைக்கிறான், அவன் ஓடணும். இப்ப அந்த அளவுக்கு நம்மள்ட்ட வலிமையான வாதங்கள் இருக்கிறது. அப்ப அந்த மாதிரியான வாதங்கள் என்ன? அன்னைக்கு கூட பாருங்க, புதுக்கோட்டையில கேள்விப்பட்டிருப்பீங்க, வந்திருப்பீங்கன்னு நினைக்கிறேன். யாராவது வந்தீங்களா? நீங்க நீங்க வந்தீங்களா? புதுக்கோட்டையில இந்த மாதிரி ஒரு நீங்க நான் முஸ்லீம் ப்ரோக்ராம், அதுல ஒருத்தன் கருப்பு சட்டை போட்டு வந்துகிட்டு விவாதிக்க தயாராங்கிறான். அவன் பெருசா நினைச்சுக்கிட்டு கடவுளை பத்தி விவாதிக்க தயாராங்கிறான்.
தயார், வா வா அக்ரிமெண்ட் போடுவோம். ஒரே ஓட்டம், நீ வீரமணியை கொண்டாலும் கூட்டிட்டு வாப்பா, வா வேலை பண்ணுவோம். கடவுள் இருக்கான் இல்லையான்னு பகுத்தறிவு பேசணும், வா வா. அவன் தான் ஓடணும். வாதங்கள் அவ்வளவு வலிமையா இருக்கு, நமக்கு தெரியறது இல்ல. என்னமோ ஒரு பெரிய பகுத்தறிவாதி மாதிரி. Islam த்துக்கு மிஞ்சின பகுத்தறிவாத உலகத்துல எவனும் கிடையாது, தெரிஞ்சுக்கிறங்க. Islam த்துக்கு மிஞ்சி ஒரு பகுத்தறிவாதம் எடுத்து வைக்கிறவன் உலகத்துல எவனும் எந்த கொம்பனும் கிடையாது. அப்ப அந்த அளவுக்கு வலிமையான வாதங்கள் நம்ம அதை நம்ம வந்து இந்த தொடர்ல தெரிய போறோம். அல்லாஹ் இருக்கிறாங்கிறத எங்க அப்பம் பாட்டன் சொன்னதுக்காக நாங்க சான்ஸ்ல ஏத்துக்கொண்டாலும் இப்ப நாங்க அப்படி இல்ல, நாங்க விளங்கித்தான் நம்புறோம், அல்லாஹ் இருக்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் ஏத்துக்கிட்டு இருக்கிறோம்னு சொல்லக்கூடியவர்களாக இந்த ஒரு மாசம் நம்ம மாறணும். அதற்கான விளக்க உரைகள் இதுல தரப்படும். அதே மாதிரி கடவுள் ஏன் ஒருத்தன் தான் இருக்கணுமா? ஒரு ரெண்டு இருந்தா என்ன, ஒரு மூணு இருந்தா என்ன, ஒரு முப்பது இருந்தா என்ன, குடும்பத்துக்கு ஒண்ணு இருந்தா என்ன, மொழிக்கு ஒண்ணு இருந்தா என்ன, நாட்டுக்கு ஒண்ணு இருந்தா என்ன, இப்படியாக தெருவுக்கு ஒண்ணு இருந்தா என்ன, அப்படி எல்லாம் வந்து கடவுள்கள் நிறைய இருக்கலாம் என்று நம்புகிறார்கள். அப்ப நம்புறது அது சரியா? நிறைய இருக்கலாமா? நிறைய இருக்கிறது வந்து அறிவு பொருத்தமானதானா? நிறைய இருந்தால் என்னென்ன கேடுகள் ஏற்படும், ஒருத்தன் இருந்தா என்னென்ன நன்மைகள் ஏற்படும், ஒருத்தன் தான் அந்த உலகத்துக்கு கடவுளா இருக்க முடியுமா, ஒண்ணுக்கு மேல இருக்கலாமா அப்படின்னு சொல்லி நிறைய கடவுள் இருக்குமோ என்று குழப்பி விடுவாங்களே. அந்த குழப்பங்களுக்கெல்லாம் Islam என்னென்ன பதில், உடனே ரெடிமேட் பதில் தான் எல்லாம். அப்படி இன்ஸ்டன்டா தூக்கி தூக்கி போட்டுட்டு இருக்கும் Islam. எல்லா பதிலுமே புதுசா நம்ம எதுவுமே கற்பனைன்னு சொல்ல வேண்டிய தேவையில்லை. எல்லாம் அல்லாவும் அல்லாவோட ரசூல் சொல்லிட்டு போனதுதான். அதை கொஞ்சம் விளக்கி வேண்டாம் சொல்லுவோம். நம்ம நாட்டு உதாரணங்களை வேண்டாம் நம்ம சேர்த்துக்கிறோமே தவிர விஷயங்கள் எதுவும் நம்ம சிற கிடையாது, நம்மளா போய் கண்டுபிடிச்சதுன்னு சொல்றது கிடையாது. அப்ப ஒரு கடவுளா பல கடவுளா என்று சொல்லி ஒரு குழப்பத்தை ஏற்படுத்துகிறார்களே, அந்த வாதங்கள்ல உள்ள வீக்னஸ் என்ன, அந்த வாதங்கள்ல இருக்கிற பலவீனங்கள் என்ன, ஒரு கடவுள் தான் இருக்க முடியும் என்பதற்கான சான்றுகள் என்ன, அந்த மாதிரியான சந்தேகங்களை எல்லாம் நம்ம வந்து நம்ப இருக்கிறோம், அதை ஏத்துக்கணும். அதே மாதிரி ஒரு கடவுளை நம்பின பிறகு பல கடவுள் இல்ல, கடவுள் இருக்கிறாங்கிறத உறுதி பண்ணி, அது ஒருத்தன் தாங்கிறத உறுதி பண்ணி Islam த்துக்கு நுழைஞ்ச பிறகு அப்பப்ப நமக்கு சில தடுமாற்றங்கள் ஏற்படக்கூடிய நிகழ்ச்சிகள், சில அதிசயங்கள், சில அற்புதங்கள், சில காட்சிகள், சில கேள்விப்படுற சம்பவங்கள் நம்மளை வந்து ஆட்டி படைக்கும். என்ன ஆட்டி படைக்கும்? இந்த வந்தார ஒரு ஆளு, நான் பாக்கெட்ல நூறு ரூபா வச்சிருந்தேனா கரெக்டா நூறு ரூபா வச்சுன்னு சொல்லிவிட்டாரு, நம்பர் வரைக்கும் சொல்லிட்டாரு. இவரும் கடவுளா இருப்பாரோ? இவ்வளவு விளங்கிட்டு வரும்பொழுது இப்படி நம்மளை குழப்பறதுக்கு வருவானுவோம். நம்மளுடைய ஈமானை பதம் பார்க்கக்கூடிய பல சம கனவுகள் ஒரு பக்கம் பதம் பார்க்கும், கராமத்துகள் ஒரு பக்கம் பதம் பார்க்கும், இந்த மகான்கள் சொல்லி அவன் ஒரு பக்கம் பதம் பார்ப்பான், நல்ல நாள் பார்க்கிற ஜோசியக்காரன் அவன் ஒரு பக்கம் வந்து என்ன செய்வான், அது ஒரு பக்கம் பதம் பார்க்குவான். இப்படியாக பலவிதமான விஷயங்கள் என்ன செய்யும், நம்மளை பதம் பார்க்கும். இப்படி இருக்குமோ, இது கரெக்டா இருக்குமோ, அதுவும் கரெக்டா இருக்குமோ, இது மாதிரியான தடுமாற்றங்கள்லாம் வரும் பொழுது அதுக்கெல்லாம் என்ன பதில், அது உண்மையா, எந்த அளவுக்கு உண்மை, அப்படிங்கறதையெல்லாம் நம்ம என்ன செய்யணும், நம்ம அதையும் தெரிஞ்சுக்கிற இருக்கிறோம். அதே மாதிரி இந்த Islam த்துக்கு பெரிய சாபக்கேடா இருக்கிற, முஸ்லிம் சமுதாயத்திற்கு சாபக்கேடா இருக்கக்கூடிய இந்த தர்கா வழிபாடு, மகான்கள்ங்கிற பேரால, பெரியார்கள்ங்கிற பேரால, அந்த பெரியார்கள் எதை இந்த உலகத்துல போதிச்சாங்களோ அதுக்கு மாத்தமாக என்னென்னலாம் இந்த சமுதாயத்தில் நடக்குது, அதெல்லாம் இந்த பெரியார்கள் ஒத்துக்கிட்டாங்களா, அல்லாஹ் அதை அனுமதிச்சிருக்கிறானா, அல்லாஹ்வுடைய ரசூல் அதுக்கு வந்து அங்கீகாரம் கொடுத்திருக்கிறாங்களா, அந்த மாதிரியாக நம்முடைய இபாதத்துகளை, நம்முடைய வணக்க வழிபாடுகளை பங்கு போட்டு கொடுக்கிறதுக்கு இந்த மார்க்கத்தில் அனுமதி இருக்குதா, இதுகளை எல்லாம் நம்ம என்ன செய்யணும், ஆராய்ச்சி. அதற்கான விளக்கங்கள் ஒவ்வொரு நாளைக்கு ஒரு தலைப்பை எடுத்துக்கொள்வோம். முதல் நாள் அடுத்த நாள் என்ன சொல்ல போறோம்னு சொல்லிடுவோம், என்ன தலைப்புங்கிறத. அப்ப அந்த மாதிரியான வகையில ஏகத்துவத்தை பற்றி உள்ள எல்லா வாதங்களும் வரும். அதே நேரத்தில் Islam த்தின் போர்வையை போர்த்தி கொண்டு முஸ்லிம் சமுதாயத்தினுடைய அறிஞர்கள் என்று தங்களை சொல்லிக் கொண்டு இந்த ஷிர்கான டேஞ்சரான காரியத்தை நியாயப்படுத்துறாங்களே, என்னென்னலாம் சொல்லி நியாயப்படுத்துறாங்க, என்னென்ன Quran வசனத்துக்கு எப்படி எல்லாம் ஒரு குருட்டுத்தனமா விளக்கம் சொல்றாங்க, என்னென்ன மாதிரியான Hadhees ஐ வச்சுக்கிட்டு எப்படி எல்லாம் தில்லுமுள்ளு பண்றாங்க, எப்படி எல்லாம் வியாக்கியானங்கள் வாதங்கள் எல்லாம் எடுத்து வைத்துக் கொண்டு இந்த ஷிர்கு சரிதான் என்று நியாயப்படுத்துகிறார்கள் என்று அவர்கள் என்னென்ன வாதங்களை எடுத்து வைத்துக் கொண்டு இந்த Islam த்துக்குள்ளேயே Islam த்துக்கு எதிரான கொள்கையை நுழைக்கிறார்களோ, பிரச்சாரம் செய்கிறார்களோ, அது எப்படி ஒரு தவறானது, என்னென்ன வகையில தவறானது, அது எந்த அளவுக்கு பித்தலாட்டமானது என்பதை அறிவுபூர்வமாகவும் Quran சான்றுகளோடவும் விளக்கக்கூடிய விளக்கங்கள் இத இந்த ஒரு தொடர் நிகழ்ச்சியில நீங்க நம்ம தொடரா வந்துட்டோம்னு சொன்னா அல்ஹம்துலில்லாஹ், நம்ம எந்த ஒரு Thowheedh ஏகத்துவ கொள்கை சம்பந்தமாக எந்த ஒரு டவுட் யார் கிளப்பினாலும் சரி, நம்முடைய ஈமான் எல்முனை அளவுக்கு ஆடாத அளவுக்குரிய விஷயங்கள் அல்ஹம்துலில்லாஹ் அதை தொகுத்து உங்கள் முன்னாடி தரணும் என்பதற்காக முடிந்த அளவுக்கு நம்ம சக்திக்கு முடிந்த அளவுக்கு எல்லா விஷயங்களையும் அந்த சைடுல உள்ள வாதங்களை பூரா தொகுத்து சொல்ல வேண்டும் என்ற ஒரு நல்ல நோக்கத்தில் தான் இதை நம்ம ஏற்பாடு செய்திருக்கிறோம். இதற்கு இன்னொரு முக்கியமான காரணம் இருக்குது. என்ன காரணம்? இதுக்கு இந்த தலைப்பை எடுத்துக்கொண்டதுக்கு முக்கிய காரணம் என்ன காரணம்னு கேட்டா, மனிதர்கள் செய்யக்கூடிய செயல்கள், தப்பான செயல்கள், எவ்வளவு தப்பு எல்லாம் கரெக்டா நூறு பர்சன்ட் யாரும் இருக்க முடியாது. மனுஷன் சொன்னா தப்பு செய்வான், பாவம் செய்யாட்டி மனுஷனே இல்லை என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. குல்லு பனி ஆதம ஹத்தாவும், ஆதமுடைய மக்கள்னா தப்பு செய்யறவங்க தான். தப்பு செய்யலன்னா அவன் ஆதமுக்கு பிறகு அந்த வழித்தோன்றல் இல்ல மிருகம்னு அர்த்தம், இல்லாட்டி மலக்குன்னு அர்த்தம். அப்ப ஆதமுடைய மக்களா இருந்தால் தப்பு செஞ்சுதான் ஆகணும், இல்லைன்னா அவன் மனுஷன் இல்ல. மனுஷன் நிரூபிக்கிறதுக்காக வேண்டியது யார் நபிமார்கள்ட்ட தப்பு வர வைக்கிறான்ல, நீ மனுஷன் தான் காட்டணும்ல, அதுக்கு தான் செலக்ட் பண்ணிவிட்டு அவர்ட்டையும் தப்பு வர வைக்கிறான். யாரை செலக்ட் பண்ணி தேர்ந்தெடுக்கிறானோ அவர்ட்டையும் தப்பு வர வச்சு நீ மனுஷன் ஞாபகம் வச்சுக்க, நீ ஒண்ணும் கடவுள் கிடையாது அப்படிங்கிறதுக்காக வேண்டி அல்லாஹ் செஞ்சு காட்டுறான். அப்ப இந்த மனிதன் தப்பு செய்யறான் பாருங்க, இந்த தப்புகளை அல்லாஹ் மன்னிக்க கூடியவனா இருக்கான்னு நம்ம நம்புறோம். அப்படி Islam உம் சொல்லுது, எல்லா பாவத்தையும் எல்லாம் மன்னிச்சிடறான், ஒன்னே ஒண்ணு அவன் மன்னிக்க மாட்டேங்கிறான். அப்ப அதுக்கு நம்ம கூடுதல் முக்கியத்துவம் கொடுக்கணுமா இல்லையா? எத்தனை தவறுகள் நம்ம செஞ்சா கூட, யா அல்லாஹ் நான் தெரியாம செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிரு, நான் அதை செய்யல என்ன மன்னிச்சிரு, நான் இதை செய்யல என்ன மன்னிச்சிரு அப்படின்னு கேட்கிறோம். அட கேட்காம மூத்தா போயிட்டோம்.
திடீர் மௌத்து, நிறைய தப்புகள் செஞ்ச நிலையில மௌத்தாயிட்டோம், தண்ணி அடிச்சுக்கிட்டு மௌத்தா போயிட்டோம், வேற மாதிரி தப்பு செஞ்சு மௌத்தா போயிட்டோம், மன்னிப்பே கேட்கல, அல்லாஹ் நான் தான் மன்னிச்சுக்குவோம். இதை